வணக்கம். இன்று பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு மனிதனின் விதி எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது. ஒருவர் பிறப்பதற்கு முன்பே விதி எழுதப்பட்டு இப்படித்தான் என ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது என கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் என்ற பட்டனை கிளிக் செய்யுங்க. ஒருவர் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் அவர் பிறப்பதற்கு முன்பே நிர்ணயிக்கப்பட்டது. அதை யாராலும் தடுக்க முடியாது. ஒரு முறை ஸ்ரீகிருஷ்ணர் தனது தெய்வீக ஆசனத்தில் அமர்ந்திருந்த பொழுது மைத்துனரான ஸ்ரீ நாராயணர் ஸ்ரீகிருஷ்ணர் எதிரில் வந்து நாராயணா நாராயணா என சொல்லியவாறே, ஒரு மனிதன் தன் வாழ்வில் எந்த சிக்கல் நேர்ந்தாலும் அதை தன் உழைப்பாலும் செயலாலும் தலைவிதியை மாற்ற முடியுமா என கேட்டார். அதற்கு ஸ்ரீகிருஷ்ணர் புன்னகைத்து, நான் ஒரு கதையை சொல்கிறேன், கடைசி வரை பொறுமையாக கேள் என பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தார். இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் இந்த கதையை முழுமையாக கேளுங்க. பண்டைய காலத்தில் அட்சயபுரி என்ற பெயரில் ஒரு வளமான ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சியின் அரசன் ரத்ரத்தார் என்பவர். இவர் நேர்மையும் தர்மத்தையும் பின்பற்றுபவர். ஆனால் அவருக்கு குழந்தை இல்லை. குழந்தை பாக்கியத்திற்காக நாரதரின் வழிகாட்டுதலின்படி மன்னரும் அரசியும் பல ஆண்டுகள் தவம் செய்தனர். இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தார். சிவபெருமான் ஆசைப்படி ராணி கர்ப்பமானார். ராணி குழந்தை பெற்ற பொழுது குழந்தை ஊனமாகவும் பலவீனமாகவும் இருந்தது. மன்னர் மனமுடைந்து கடவுளிடம் கேட்டார், ஏன் எனக்கு இப்படி ஒரு மகன் என கவலையில் ஆழ்ந்தார். இவ்வளவு தவம் செய்து எனக்கு ஏன் ஊனமான குழந்தை? ஏற்கனவே என் விதி எழுதப்பட்டதா என கேட்டார். ஸ்ரீகிருஷ்ணர் புன்னகைத்து, அரசே, உங்கள் மகன் ஏன் இப்படி பிறந்தான் தெரியுமா? இது முந்தைய செயலின் பலன். இந்த விதி முன்னாலேயே தீர்மானிக்கப்பட்டது என்றார். இதை கேட்ட மன்னன் வியந்து ஸ்ரீகிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, பிறப்பு இறப்பு வாழ்வில் நடக்கும் செயல்கள் அனைத்துமே முன்னாலேயே எழுதப்பட்டு விட்டதா? அப்படி என்றால் அதை நம்மால் மாற்ற முடியாதா என கேட்டார். அதற்கு ஸ்ரீகிருஷ்ணர், மாற்ற முடியும். எப்படி தெரியுமா? உன் மகன் பிறக்கும் பொழுது உள்ள குறைபாடு அவன் கர்மாவில் அடங்கியுள்ளது. ஆனால் அவனின் எதிர்காலம் உங்கள் செயல்களில் அடங்கியுள்ளது என்றார். உங்கள் நற்செயலின் பலனாக அவன் ஒரு நாள் பெரியவனாகி தைரியமாக ராஜ்யத்தை ஆட்சி புரிவான். விதி என்பது ஒரு சக்கரம் போன்றது. விதி என்பது கடந்த காலம் சம்பந்தப்பட்டது என்றாலும் நாம் செய்யும் செயல்களால் அந்த விதியை மாற்ற முடியும். பக்தி என்னும் சேவையால் விதியை மாற்ற முடியும். பக்தியில் கடவுளை மகிழ்வித்தால் உன் மகன் எதிர்காலம் ஒளிமயமாகும் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். பிறகு அரசன் மகனுக்கு வளர்ந்ததும் கல்வி கற்க ஏற்பாடு செய்தார். தைரியத்தையும் சத்தியத்தையும் பக்தியையும் கற்றுக் கொடுத்தார். தனது கர்மாவை மேம்படுத்துபவர் இந்த சுழற்சியிலிருந்து விடுபட முடியும். தர்மத்திற்கும் சத்தியத்திற்கும் உண்மையாக இருப்பதே வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். நாம் செய்யும் நற்செயல்களே உண்மையான சொத்து. ஒவ்வொரு பாவத்திற்கும் தண்டனை நிச்சயம். ஒரு மனிதன் வயலில் விதைத்த விதையின் பலனை பெறுகின்றான். அதுபோல அவன் செய்யும் செயல்களின் பலனை அறுவடை செய்கின்றான். மேலும் அடுத்த பிறவியிலும் அதன் பலனை அடைகின்றான். இந்த வாழ்க்கை ஒரு விலைமதிப்பற்ற பரிசு. அகந்தை உள்ள மனிதன் நரகத்தை நோக்கி செல்கின்றான் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.